சார், இப்போ நீங்க சொன்னீங்க கண்டிப்பா வருடத்துக்கு ஒரு முறையாவது அவுட்டிங் போகணும், இன்ப சுற்றுலா போகணும் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. பொருளாதார ரீதியா கஷ்டப்படுறவங்க எப்படி சார் வெளியே போவாங்க?
பொருளாதாரம்ன்றத வந்து நாமளாவே உருவாக்கப்பட்டதுதான். பொதுவா சைனா நாட்டுல வந்து ஒரு நாளைக்கு வந்து பதினாறு மணி நேரம் வந்து அவங்களோட உழைப்பை வந்து அவங்க வந்து கடைபிடிக்கிறாங்க. ஹிரோஷிமா நாகசாகி வீழ்ச்சி அடைந்த போது இன்னைக்கு ஜப்பான்ற ஒரு நாடு மீண்டெடுத்து வருமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும் போல. இன்னைக்கு வல்லரசு நாடுன்னு சொல்ல போனா அதுல வந்து மேட் இன் ஜப்பான் அப்படின்றதான இன்னைக்கு எல்லாருமே வந்து பெரிய லெவல்ல வந்து கௌரவமா சொல்லிக்கிறோம். எதெல்லாம் பின்தங்கிய நாடு அப்படின்றதெல்லாம் நாம வந்து ஒரு கணிப்பா நாம வந்து யோசிக்க தொடங்கின காலங்கள்லாம் ஜனத்தொகை அதிகமா இருக்கிற அந்த சைனாலாம் எப்படி வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை அமைக்க போறாங்க, அத்தனை பேர்த்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு நிலைப்பாடை கூட அவங்களால எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னா ஜனத்தொகைக்கு தகுந்தாப்புல அவங்களோட உழைப்பை வந்து ஒரு புதுமையான ஒரு கடைபிடிப்புல வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அரசியல் அமைப்போட ஒரு மிகப்பெரிய ஒரு வகுப்பு வந்து நல்ல அருமையான ஒரு செயல்பாடுகள்னால இன்னைக்கு வந்து எளிமையான உழைப்பை வந்து அதிக அளவு அவங்க வந்து பயன்படுத்த கத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் வந்து நேரங்காலங்கள் பார்த்துதான் நம்மளோட வேலைகளை ஒவ்வொரு வேலைகளையும் நம்ம செய்யறோம், கணக்கு பார்க்கிறோம். அஞ்சு ஐம்பது ஆச்சுன்னா உடனே வந்து கைகால் முகத்தை கழுவிட்டு உடனே ஓட நினைக்கிறோம். ஏன் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நாம எக்ஸ்ட்ரா பார்த்ததுனால நம்மளோட சரீரத்தில இருந்து ஒரு ஒன்னரை கிலோ வெயிட் குறைஞ்சிட போய் தான். நாம நம்மளோட ஈடுபாடோட ஒவ்வொரு வேலைகளையும் நாம செய்ய நினைத்தோம்னா பொருளாதாரத்தோட பிரச்சனை அப்படின்ற நிலையே நமக்கு வராது. பொதுவா எல்லாருமே தொழில் எடுத்து செய்யும் போலதான் அதோட அருமையும் பெருமையும் அதை முதல்ல வந்து அனுபவிக்கவே முடியும். ஒரு தொழிலாளியா இருக்கும் போல, ஒரு சராசரியா ஒரு வாழ்க்கை தரத்தா இருக்கும் போல நம்மளோட வேலைப்பாடுகளை வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கணக்கு பார்க்க தொடங்குனதுக்கு பின்னாடிதான் இன்னைக்கு நம்ம பொருளாதார வீழ்ச்சி அப்படின்றத பத்திய நாம வந்து இன்னைக்கு வந்து சொல்லி ஒரு வெகுளித்தனமா நம்மளை வந்து நமக்கு நாமே நம்மளோட மனதை வந்து ஊனப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ரைட், ஓகே. பொருளாதார பிரச்சனை அதிக அளவு இருந்தா நாங்க எப்படி வந்து வெளியில இன்ப சுற்றுலா போறது அப்படின்னு, நம்மளை சுற்றி வந்து காடு கரை இல்லையா, வயல் மேடு இல்லையா, நீரோடைகள் இல்லையா, ஆற்று நீர் இல்லையா, அது பாசன நீர் கம்மா ஓடைகள் இல்லையா, எத்தனை ஏரிகள் இருக்கு. குடும்பத்தோட போய் அந்த இயற்கையா அந்த பாதைகள்ல நடமாடிட்டு வந்தா அது எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். நம்மளா போட்டு மனசு வெறுத்து போய் கடைசியில வந்து ஒரு பாதையை நோக்கி போயிட்டு வந்த பேர் அல்ல சுற்றுலா. குடும்பத்தோட காலார நடந்து போய் அந்த ஒரு நல்ல அருமையான ஒரு அந்த ஒரு இயற்கை காற்று, மாற்று காற்றுகள், மாற்று இடத்தோட அசைவுகளை வந்து நம்மளோட சரீரம் உள்வாங்கும் போல அதுவே நமக்கு வந்து இல்லாதவங்களுக்கு அருமையான ஒரு இன்ப சுற்றுலா. ஒரு சின்ன ஒரு பழமொழி நானே சொல்லுவேன், இருக்கவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு நூறு வீடு அப்படின்னு. சொந்தமா காசு போட்டு வீடை கட்டவனுக்கு ஒரே வீடு தான். அவன் வாழ்நாள் ஃபுல்லா அவனும் அவனும் பாரம்பரியமும் தலைமுறையும் அங்கேயே தான் இருப்பாங்க. எங்களை மாதிரி இல்லாதவங்க ஊர் ஊரா வீடு வீடா மாறிக்கிட்டே போவாங்க. அதான் இருக்கவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு நூறு வீடு. பலதரப்பட்ட வீடுகள்ல நாம இருந்து பூஜை பண்ணி பால் காய்ச்சி பால் காய்ச்சி பால் காய்ச்சி இருபத்தொன்பது வீடு கடந்துட்டோம் அன்னைக்கு. அப்ப அது மாதிரி அத்தனையில எல்லாத்துலயும் நிறைவு காண கத்துக்கிட்டோம்னா நிச்சயம் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்றத நான் இன்னைக்கு பகிர்ந்துக்கிற விரும்புறேன்.